ஹலோ மக்களே, வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வேல்மாறலை பற்றி நம்ம படிக்க போகிறோம். எப்படி படிக்கலாம், படித்தால் என்ன நன்மை உண்டாகும் நம் வாழ்க்கையில். வேல்மாறல் படித்தால் ஃபஸ்ட்டு நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருக்கணுங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையும், தீராத நோய், கர்ம வினைகள், நடக்கவே நடக்காது என்ற விஷயங்களை கூட நடத்தி வைக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அதி அற்புதமான மந்திரம் தாங்க வேல்மாறல். அதை விட முக்கியமானது, வேல்மாறல் படிப்பவர்களுக்கு துணையாக நம் முருகனின் கைவேல் அருகில் இருப்பதை உணர முடியுங்க. நம்ம சித்தர்கள் சொன்ன வாக்கு அதுதாங்க. எவனொருவன் வேல்மாறலையும் திருப்புகழையும் எவரொருவர் நம்பிக்கையுடன் தினமும் படிக்கிறாரோ அவருடைய வீட்டில் முருகனின் நடமாட்டம் இருப்பதை நாம் காண முடியும். இந்த வாக்கு முற்றிலும் உண்மைதாங்க. முருகப்பெருமானுக்குரிய அதிசக்தி வாய்ந்த மகா மந்திரங்களில் ஒன்று தான் வேல்மாறல். கந்தசஷ்டி கவசத்துக்கு பிறகுங்க சமீப காலமாக நம்ம அதிகமானவர்கள் இன்டர்நெட்டில் தேடப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூகுளில் பாடல் பார்த்திங்கன்னா வேல்மாறல் தான். ஏன் நானே எடுத்து செக் பண்ணேன், படிக்கணும், நானும் படிக்கணும் வேல்மாறல்னு சொல்லிட்டு. ஏன்னா என்கிட்ட புக்கு கிடையாது. ஸோ நானும் அந்த கூகுளில் சர்ச் பண்ணி தான் பிடிஎஃபாக எடுத்து வச்சு நான் படிக்க ஆரம்பித்தது இப்போதாங்க, இந்த 48 நாள் விரதம் இருக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் எனக்கு வந்தது என்னென்னா, சரி நம்ம படிக்கிறோம், முழுமையாக தெரிஞ்சுட்டு படித்தா என்னன்னுக்குள் தான் நம்ம பகிர்வோமே இந்த விஷயத்த. அப்படி தான் நான் வந்து இந்த வேல்மாறலை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் வந்து உங்ககிட்ட பகிர்றேன். வேறு ஒன்றும் கிடையாது இதில். வேல்மாறல் பற்றிய ஒரு அரிய தகவலை பற்றி பார்க்கலாங்க. அருணகிரிநாதர் 16 வரிகளில் எழுதியதை 4 மடங்காக, அதாவது 64 வரிகளாக சச்சிதானந்தம் சுவாமிகள் வேல்மாறலை இயற்றி உள்ளார். இது வினைகள் தீர்க்கும் மகா மந்திரமாகும். நாம் செய்த தீவினை, நோய் உள்ளிட்டவற்றை அறுத்து எறிந்து கலியுகத்தில் நம்மை காக்கும் கவசமாக காக்கக்கூடியதாகும். வேல்மாறலை எவர் ஒருவரால் தொடர்ந்து படிக்கிறாரோ அல்லது படிக்க வேண்டும் என்ற தீராத ஆசை வருகிறதோ அவர் புண்ணியம் செய்தவர் என்றே சொல்ல வேண்டும். முருகன் தனக்கு விருப்பமான பக்தர்களில் ஒருவராக அவரை தேர்வு செய்து விட்டார் என்றுதான் பொருள் அர்த்தம்.
வேல்மாறலை பக்தி சிரத்தையோடு மன ஒருமைப்பாட்டுடன் தினமும் நம்ம காலையிலையும் மாலையிலையும் இரு வேளை அல்லது ஒரு வேளையாவது முறையோடு பாட வேண்டும். நம்ம தொடர்ந்து 48 நாட்களாவது விடாமல் வேல்மாறலை படிக்க வேண்டும். படித்தால் அவ்வளோ நன்மைகள் உண்டு. நம்ம வேல்மாறல் படிக்கும்போது முருகனிடம் வேண்டுதல் எதையும் வைக்காமலும் மனதில் உள்ள குறைகளை சொல்லாமலும் முருகன் அருளை பெறுவது ஒன்றே நோக்கமாக கொண்டு படிக்க வேண்டும். நம் முருகப்பெருமானின் திருக்கையில் இருக்கும் வேலின் சிறப்புகளை, ஆற்றல்களை எடுத்து கூறும் மிகவும் சக்தி வாய்ந்த பதிகம்தான் வேல்மாறல். நம் முருகப்பெருமான் மீது திருப்புகழில் பல ஆயிரம் பாடல்கள் பாடிய அருணகிரிநாதர் வேலின் சிறப்புகளை போற்றி 16 அடிகளில் வேல் வகுப்பு என்ற பதிகத்தை இயற்றினார். இந்த பாடலை வரும் அடிகளை முன்னும் பின்னுமாக மாற்றி போட்டு படிக்கட்டுக்கள் போல் ஏறி இறங்கும் முறையில் வள்ளிமலை சச்சிதானந்தம் சுவாமிகள் 64 அடிகள் கொண்டதாக இயற்றியது தான் இந்த வேல்மாறல். வேல்மாறல் முழு பாடலை ஒரு சில பேரால் முடியாதவர்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு அடியை பாடினால் வேல்மாறல் முழுவதையும் படித்த பலன் கிடைக்கும். இதை 108 முறை மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்ல முருகன் நம்முடைய மனதில் குடியேறுவார். முருகனின் அருளால் நம்முடைய வாழ்க்கையில் நிறையும். அதனால்தான் இந்த அடிகளை 108 முறை பாடும் படி வைத்தார் வள்ளிமலை சுவாமிகள். வேல்மாறலை தொடர்ந்து 48 நாட்கள் நம்ம காலையிலையும் மாலையிலையும் முருகனின் படத்திற்கு முன்போ அல்லது வேலுக்கு முன்போ விளக்கேற்றி வைத்து படித்து வந்தால் வாழ்க்கையே மாறும், நினைத்தது நடக்கும், முருகனின் அருள் கிடைக்கும் என்பது நம் சான்றோர்கள் வாக்கு. நம் சான்றோர்கள் வாக்கு என்றைக்கும் பொய்யாகாது என்பது நமக்கு தெரியும். ஸோ நம்மளும் இறங்கி இந்த வேல்மாறலை தொடர்ந்து 48 நாள் தொடர்ந்து நம்ம பாராயணம் பாடுவோம். காலையில் படிக்க முடியாதவர்கள் மாலையில் படிக்கலாம், மாலையில் படிக்க முடியாதவர்கள் காலையில் படிக்கலாம். மனதார நினைத்து நம் வேல்மாறலை உட்காஞ்சி படிப்போம். சிலருக்கு வாயில் நுழையவில்லை என்றால் நீங்கள் யூடியூப்பில் போட்டு விடுங்க, வேல்மாறல் என்ற பாடல் வரும். அது கூடயே நீங்களும் பாட ஆரம்பிங்க.
எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல, இப்போது படிக்க படிக்க எனக்கு கொஞ்சம் நல்லா வாயில் நுழையுது பாடல். ஸோ நீங்களும் நான் படித்த மாதிரி நீங்களும் படிங்க. நமக்குள்ள ஒரு மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகுது அந்த நம்ம வேல்மாறலை படிக்க படிக்க. ஸோ நீங்களும் பாடலை பாடி நன்மை உற்றுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வேல்மாறல் படிக்க நம்ம துவங்குவதற்கு முன்னுங்க குலதெய்வத்தையும் விநாயகரையும் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வழிபட்டுட்டு தான் படிக்கவே ஆரம்பிக்க வேணும். அதை போல் எந்த ஒரு கோரிக்கை, வேண்டுதல் ஆகியவற்றை முருகனிடம் முன்வைத்து வேல்மாறல் படிக்கவே கூடாதாங்க. இந்த 48 நாட்கள் முடிப்பதற்கு எந்த தடையும் நமக்கு வரக்கூடாது என்று முருகனை நம்பிக்கையுடன் வேண்டி துணையாக அவர் இருப்பார் என்று நாம் முருகனை மனதார வேண்டி மனம் உருக வேண்டிக் கொண்டு வேல்மாறலை படிக்க துவங்க வேண்டும். 48 நாள் தைப்பூச விரதத்துலேயோ அல்லது 21 நாள் தைப்பூச விரதம் இருக்க போகிறோம் நம்ம. ஸோ அப்போது நம்மளால் கிடைக்கக்கூடிய நேரங்களில் இந்த நம்ம வேல்மாறலை எடுத்து படித்தால் நமக்கு ரொம்ப நல்லதாகும். நம்ம வாழ்க்கையிலும் ஒரு நம்பிக்கையோடு நம்ம முன்னேறி செல்லலாம். ஸோ படிங்க, நீங்களும் பயன்பெறுங்க. ஓகே மக்களே, வணக்கம்.